ஆனால் சில பேருக்கு லெஃப்ட் ஹேண்டட் தான் ரைட் ஹேண்டு மாதிரி ஃபாலோ பண்ணுவாங்க. நம்ம ரைட்டில் எவ்வளோ ஃபாஸ்ட்டாக இருக்கணும், அதுமாதிரி சில பேருக்கு left handed sir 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 அவங்க பாட்டு எழுதுவாங்க. இந்த லெஃப்ட் ஹேண்டடு ஆட்டிடியூட் உள்ளவங்க, பழக்கம் உள்ளவங்க, அவங்க சாதனைக்குரியவங்க. நீங்கள் அப்படியே செக் பண்ணி எல்லாத்தையும் ரீகலெக்ட் பண்ணி வேர்ல்டு வைடில் அப்படியே செக் பண்ணி பாருங்கள். பெரிய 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 அச்சீவரெல்லாம் பார்த்தீங்கன்னாக்கா, அச்சீவ் பண்ணவங்களாம் பார்த்தீங்கன்னா லெஃப்ட் ஹேண்டட் தான் இருப்பாங்க. ஏன் அதை லெஃப்ட் ஹேண்டட் உள்ள மாற்றாதீங்கன்னு சொல்கிறேன், ஏன் அது அதிர்ஷ்டம் அப்படின்னு நான் சொல்கிறேன்னாக்கா, அதில் ஒரு நுணுக்கமான ஒரு பாயிண்ட் இருக்குது. நீங்கள் ரைட் ஹேண்ட் இருக்குது, லெஃப்ட் ஹேண்ட் இருக்குது, இதுலேயும் 5 விரல், இது 5 விரல், இதில் யாருக்கும் டவுட்டு கிடையாது. ஆனால் இதை விட லெஃப்ட் ஹேண்டடு ஒரு சுற்று சின்னதாக இருக்கும். சில பேர் என்ன பண்ணுறாங்க, ஐயோ 6 விரல் இருந்தாக்கா நல்லது இல்லைன்னு சொல்லிட்டு இங்கே இருக்கும், அதை போய் ஆப்ரேஷன் பண்ணிட்டு வந்துருவாங்க. அதிர்ஷ்டத்தை கட் பண்ணிட்டீங்க நீங்கள். வணக்கம், FORMAT NUMEROLOGY, உங்கள் மகா தனசேகர் ராஜா. வழக்கம் போல் ஒரு நல்ல தகவல். என்ன தகவல் அப்படி என்று எடுத்துக்கொண்டால், வழக்கமாக நம்மளுடைய right hand left hand, right hand தான் அதிகம் உலகம் முழுவதும். நம்மளுடைய பழக்க வழக்கங்களில் ரைட்டு தான், லெஃப்ட்டு கிடையாது. லெஃப்ட்டுக்கு ரைட்டு பயன்படுத்துறது லெஃப்ட்டு மாரல் சப்போர்ட்டு. ஆனால் சில பேருக்கு லெஃப்ட் ஹேண்டு தான் ரைட் ஹேண்டு மாதிரி ஃபாலோ பண்ணுவாங்க. நம்ம ரைட்டில் எவ்வளோ ஃபாஸ்ட்டாக இருக்கணும், அதுமாதிரி சில பேருக்கு left handed sir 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 அவங்க பாட்டு எழுதுவாங்க. இந்த லெஃப்ட் ஹேண்டடு ஆட்டிடியூட் உள்ளவங்க, பழக்கம் உள்ளவங்க, அவங்க சாதனைக்குரியவங்க. சில பேர் என்ன செய்கிறாங்க, லெஃப்ட் ஹேண்டடு தவறானது, அதனால் அந்த லெஃப்ட் ஹேண்டட் பழக்க உலகத்தை மாற்றி ரைட்டு மாற்றுறாங்க. அதை செய்யாதீங்க. லெஃப்ட் ஹேண்டட் வந்து அதிர்ஷ்டம் கொண்டவங்கன்னு அர்த்தம். அதிர்ஷ்டத்தை கடவுள் கொடுத்த அதிர்ஷ்டத்தை நீங்கள் வேணான்னு சொல்கிறதுக்கு சமம் அது. நீங்கள் அப்படியே செக் பண்ணி எல்லாத்தையும் ரீகலெக்ட் பண்ணி வேர்ல்டு வைடில் அப்படியே செக் பண்ணி பாருங்கள். பெரிய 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 அச்சீவரெல்லாம் பார்த்தீங்கன்னாக்கா, அச்சீவ் பண்ணவங்களாம் பார்த்தீங்கன்னா லெஃப்ட் ஹேண்டட் தான் இருப்பாங்க. கடவுள் அவங்களுக்கு ஸ்பெஷல் பர்மிஷன் கொடுத்துருக்கிறாரு. சாதனை, பெரும் சாதனை புரிஞ்சவங்க எல்லாமே லெஃப்ட் ஹேண்டடு. அப்போது லெஃப்ட் ஹேண்டடு உள்ளவங்களை ஒரு காலமும் அவர்களை பழக்கத்தை நீங்கள் ரைட் ஹேண்டடை மாற்றாதீங்க, அது தவறான செயல். அதே நேரத்தில் நம்மளுடைய கை இதெல்லாம் பார்த்தீங்கன்னாலும் ரைட் ஹேண்டு லெஃப்ட் ஹேண்டடு இந்த ரெண்டுத்துக்குமே ஒரு சின்ன மாற்றம் இருக்குது. ஏன் அதை லெஃப்ட் ஹேண்டில் உள்ள மாற்றாதீங்கன்னு சொல்கிறேன், ஏன் அது அதிர்ஷ்டம் அப்படின்னு நான் சொல்கிறேன்னாக்கா, அதில் ஒரு நுணுக்கமான ஒரு பாயிண்ட் இருக்குது. நீங்கள் ரைட் ஹேண்ட் இருக்குது, லெஃப்ட் ஹேண்ட் இருக்குது, இதுலேயும் 5 விரல், இது 5 விரல், இதில் யாருக்கும் டவுட்டு கிடையாது. ஆனால் இதை விட லெஃப்ட் ஹேண்டடு ஒரு சுற்று சின்னதாக இருக்கும். ஆமாம், ரைட் ஹேண்டோட லெஃப்ட் ஹேண்டடு வந்துட்டு விரலும் சரி கையும் சரி ஒரு சுற்று சின்னதாக இருக்கும். எல்லாத்துக்கும் சரி, உலகம் ஃபுல்லாக இறைவன் படைப்பில் மனிதனாக பிறந்த அவ்வளோ பேருக்கு அது உண்டு. ஆனால் கண்டு அந்த டிஃப்ரென்சியேட்டிவ் பெருசாலாம் தெரியாது, எல்லாம் ஈவனாக இருக்கிற மாதிரி இருக்கும்.
அப்போது லெஃப்டோட ரைட்டு வந்துட்டு ஒரு சுற்று பெருசாக இருக்குது. இல்லை, ஒரு சுற்று பெருசு இல்லை, கரெக்டாக இருக்குது. லெஃப்ட்டு தான் ஒரு சுற்று சின்னது. கரெக்டாக இருக்கிற இடத்துல வந்துட்டு நம்ம எல்லாம் செய்யும்போது கரெக்டு. ஆனால் அதை விட சின்னதாக ஒரு இடத்துல ஒன்று கொடுத்துட்டு அதை பெருசாக காமிக்கிறாரு கடவுள். அங்கே தான் அதிர்ஷ்டத்துக்கு கூட அவங்களுக்கு ப்ளஸ் அதிர்ஷ்டத்தை கொடுக்குறாரு. நீங்கள் இதை கண்டுபிடிக்கணும்னா எப்பவுமே நீங்கள் கண்டுபிடிக்கலாம். எப்படி வச்சு கண்டுபிடிக்கணும்னு உடனே டேப்பில் எடுத்து அளக்காதீங்க, அது ரொம்ப நேரம் ஆகும். மோதிரத்துக்கு தான் என்ன போட்டிங்கன்னு வச்சுக்கிறீங்க, இதில் போட்டு பாருங்கள், கரெக்டாக இருக்கும். அதை கழட்டி லெஃப்டில் போடுங்க, லூஸாக இருக்கும். அப்போது இறைவன் கொடுத்தது வந்து லெஃப்ட் ஹேண்டட் வந்துட்டு அதிர்ஷ்டகரமான ஒரு ஹேண்டு விரல், ரைட் ஹேண்டட் வந்துட்டு நார்மல். அந்த லெஃப்ட் ஹேண்டை மாற்றாதீங்க, அதுதான் முக்கியமானது. என்ன சில பேர் லெஃப்ட் ஹேண்டடு சில நல்ல காரியங்களும் பண்ணும்போது அப்பயும் லெஃப்ட்டு கொடுப்பாங்க. அது அந்த செயல் வந்து அவங்களுக்கு புரியும். அது ஒரு கட்டத்தில் மாற்றிக்கலாம். அது மட்டும் ரைட்டு செய்யலாம், மீதி எல்லாமே லெஃப்ட்டு தான் அவங்க. அதுக்கு என்ன பண்ணுறது? அவங்களுடைய ஆக்டிவிட்டி பழக்கம் வழக்கங்கள் லெஃப்ட்டு தான். நான் அதுக்கு என்ன பண்ண முடியும்? அதுக்காக போய் நீ ரைட்டு வாங்கலாம் சொல்ல முடியாது. நமக்கு ரைட்டு ஹேண்டு எவ்வளோ என்ன பலமோ அந்த பலம் லெஃப்ட் ஹேண்டு உள்ளவங்களுக்கு இருக்கும். உள்ளே இருக்கிற பார்ட்ஸும் அதே தான். லெஃப்ட்டுக்கு ரைட்டுக்கெல்லாம் வித்தியாசம் இருக்கும். ஹார்ட்டுக்கும் சரி, பிரெயினுக்கும் சரி, எதுவுமே ஈவன் கிடையாது. உள்ளே எல்லாம் சின்னது பெருசெல்லாம் இருக்கும். லெஃப்ட்டுக்கு ரைட்டுக்கும் பிரெயின் போர்ஷனும் சரி, ஹார்ட் போர்ஷனும் சரி, சின்ன சின்ன மாற்றங்கள் இருக்கும். அதெல்லாம் இறைவன் வேலை பார்த்தாரு அந்த வேலையெல்லாம். இந்த பழக்க வழக்கத்துலலாம் வந்துட்டு லெஃப்ட் ஹேண்ட் உள்ளவங்களுக்கு அதை கொடுக்குறாரு. அப்போ கால் அது மாதிரி இருக்குமானா கால் கிடையாது. லெக் அசிட்டிஸ் அப்படியே ஈவனாக தான் இருக்கும். ஒன்றும் பெருசு சின்னதெல்லாம் இல்லை. ஹேண்ட் மட்டும் கை மட்டும்தான் அப்படியே வித்தியாசம் கிடையாது. ஏன்னா வழக்கமாக நம்ம நினைக்கிறது இருந்தாக்க மாற்றிக்கிறலாம் வச்சுக்கிறத செஞ்சிடாதீங்க. அதிர்ஷ்டத்தை கொடுத்த அதிர்ஷ்டத்தை வேண்டான்னு உதறி தள்ளுறதுக்கு சமம். இந்த கையில் ஃபிங்கர் மாதிரி தாங்க. இப்போ இந்த கையில் இந்த 6 விரல்லாம் இருக்கும் பாருங்க. 6 விரல் இருந்தால் அதிர்ஷ்டம் அப்படின்னு நம்ம சொல்லுவோம்ல, அதிர்ஷ்டம்தான். அது எங்கே இருந்தால் அதிர்ஷ்டம் தெரியுங்களா? சுண்டு விரல் கீழே இருந்தால் தான் அதிர்ஷ்டம். அதே 6 விரல் கட்டை விரல் இருந்தானாக்கா துரதிர்ஷ்டம், இருக்கக்கூடாது. சில பேர் என்ன பண்ணுறாங்க, ஐயோ 6 விரல் இருந்தானாக்கா நல்லது இல்லைன்னு சொல்லிட்டு இங்கே இருக்கும், அதை போய் ஆப்ரேஷன் பண்ணிட்டு வந்துடுவாங்க. அதிர்ஷ்டத்தை கட் பண்ணிட்டீங்க நீங்கள், பண்ணக்கூடாது. சுண்டு விரல் கீழே இருந்தால் விட்டுருங்க, அது பெரும் அதிர்ஷ்டம். இங்கே இருந்தால் இம்மிடியட்டாக பண்ணுங்க. எப்படி இந்த மருவெல்லாம் சொல்கிறோம், அதுக்கு சமம் அது. கட்டை விரல் பக்கம் இருந்துச்சுன்னா கட்டையாக ஆக்கிரும் வாழ்க்கையவே. அவன் சில பேருக்கு அப்படி இப்படி இருக்கும், ரெண்டு இந்த ரெண்டு அந்த பெரு விரல் அப்படியே ஒட்டி இருக்கும், அப்படியே டபுளாக இருக்கும். அப்படியே பண்ணிடுங்க. அப்படியே டாக்டர்கிட்ட கேட்டிங்கன்னா பரவாயில்ல இருந்துட்டு போதுன்னாங்க. அது ஏன்னா அதனால் வந்து தொந்தரவு இல்லை, பழக்க வழக்கத்தில் தொந்தரவு இல்லை. ஆனால் வாழ்க்கை உயர்றதுக்கு அது தொந்தரவு. அது <laughs> அவங்க அவ்வளோதானே சொல்ல முடியும். இப்போ அதெல்லாம் அவங்க என்ன, அவங்க astrology பிரகாரமாக அந்த ப்ரிடிக்ஷன் அவங்களால கொடுக்க முடியும், அது அவங்க சொல்ல முடியாது இல்லை. அதெல்லாம் உங்களுக்கு தொந்தரவு இல்லை, அதெல்லாம் இருக்கட்டும். நாம தான் அதை பார்த்துட்டு ஐயா அதில் தொந்தரவு இருக்குது, இந்த வாழ்க்கை உயரத்துக்கு தொந்தரவு. அது மாதிரி லெஃப்ட் ஹேண்டட் உங்களுக்கு வந்துட்டு இறைவன் கொடுத்த அதிர்ஷ்டகரமான ஒரு நிகழ்வு அது. ஆமாங்க, அது நிகழ்வு தான். அது காரணம் அவ்வளோ சீக்கிரம் எல்லாரும் ரைட்லேருந்து லெஃப்ட் மாற முடியாது. பை பான் பர்த்லேயே இருக்கிறவங்களுக்கு அது அதிர்ஷ்டம்.
நிறைய தகவலை உங்களுக்கு நீங்கள் விரும்பினபடியும் அவ்வளவும் கொடுத்து கொண்டிருக்கிறேன். எல்லாத்துக்கும் பயன்பெறும்படி உள்ளன. இதிலே நிறைய சந்தேகங்கள் எதனா இருந்தாலும் தொடர்பு கொண்டு கேளுங்கள். நிகழ்ச்சி பார்த்து முடித்தவுடன் லைக் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க, சப்ஸ்கிரைப் பண்ணுங்க. நன்றி, வணக்கம்.